வணக்கம். ஆன்மீக செய்திகள்.
தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு அருகே உள்ள காசவளநாடு கோவிலூர் கிராமத்தில் ஜம்புகேஸ்வரர் கோவில் உள்ளது. இக்கோவிலில் புதிய தேர் வடிவமைக்கப்பட்டு கடந்த ஒன்பதாம் தேதி முதல் பூஜைகள் நடந்தன. இந்த தேரை சசிகலா தனது சொந்த செலவில் கோவிலுக்கு வழங்கினார். புதிய தேரின் வெள்ளோட்டம் இன்று நடந்தது. வெள்ளோட்டத்தில் சசிகலா, தினகரன் உள்ளிட்ட பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர்.
நாம சம்வத்சரே உத்தராயணே வசந்தரதௌ ரிஷபமாசே சுக்ல கிருஷ்ணபட்சே.
தஞ்சாவூர் மாவட்டம் கரந்தையில் தொன்மை வாய்ந்த கருணாசாமி கோயில் உள்ளது. இக்கோயில் ராஜராஜனின் தந்தை சுந்தர சோழன் திருப்பணிகள் செய்த வரலாற்று சிறப்பு பெற்றது. வைகாசி விசாக திருவிழாவையொட்டி ஏழூர் பல்லக்கு திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. பக்தர்கள் பல்லக்கை சுமந்து கரந்தை, வெண்ணாற்றங்கரை, தென்குடித்திட்டை, கூடலூர், கடகடப்பை, சிறுபுன்னை நல்லூர், கீழவாசல் ஆகிய ஊரில் உள்ள கோயில்களுக்கு ஊர்வலமாக சென்றனர். விழா முடிந்ததும் சுவாமிக்கு பொம்மை பூ போடும் நிகழ்ச்சி நடைபெறும். பல்லக்கு விழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
சேலம் மாவட்டம் கெங்கவல்லி அருகே உள்ள தம்மம்பட்டியில் பழமையான காசி விஸ்வநாதர் கோவில் உள்ளது. சுவேத நதிக்கரையோரம் அமைந்துள்ள கோவிலில் பௌர்ணமி நாட்களில் சிறப்பு வழிபாடு செய்வது வழக்கம். வைகாசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு கோவில் படித்துறையில் சுவேத ஆரத்தி பூஜை நடைபெற்றது. பௌர்ணமி நிலவுக்கும் நிலவொளியில் வேத நதிக்கும் பூஜை செய்து பூக்கள் தூவி சிறப்பு வழிபாடு நடத்தினர். இதன் மூலம் கிராமத்தில் நீர் ஆதாரம் பெருகி விவசாயம் செழிக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. விழாவில் சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த ஏராளமானோர் பங்கேற்றனர்.
தென்காசி மாவட்டம் அகத்தியர் தேரையர் வழிபட்ட சிறப்புமிக்க தோரணமலை ஸ்ரீ முருகன் கோயிலில் பௌர்ணமி கிரிவல பூஜை நடைபெற்றது. விவசாயம் செழித்திட, பெண்கள் முன்னேற்றம் அடைந்திட, பயங்கரவாதம் ஒழிந்து உலக அரங்கில் நாடு முன்னேறவும் இளைஞர்கள் போதையிலிருந்து விடுபட வேண்டி கூட்டு பிரார்த்தனை நடைபெற்றது. நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். அன்னதானம் வழங்கப்பட்டது.
ஓம் சரவணபவாய நம. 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 ஓம் சரவணபவாய நம.
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி சேவக பெருமாள் ஐயனார் கோயிலில் வைகாசி விசாக திருவிழா கடந்த ஜூன் ஒன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. ஐந்தாம் நாள் விழாவில் திருக்கல்யாணம், ஆறாம் நாள் கழுவன் விரட்டும் விழா, ஒன்பதாம் நாள் தேரோட்டம் நடைபெற்றது. பத்தாம் நாள் விழாவை ஒட்டி பூரண புஷ்கலா சமேத ஸ்ரீ சேவக பெருமாள் ஐயனார் மல்லிகை பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட பிரம்மாண்ட பூப்பல்லக்கில் எழுந்தருளினார். அன்னை ஸ்ரீ சிங்கம்பிடாரி அம்மன் வெள்ளி சிம்ம வாகனத்திலும் ஸ்ரீ விநாயகர் வெள்ளி மூஞ்சூர் வாகனத்திலும் எழுந்தருளினர். வான வேடிக்கையுடன் தேரோடும் ரத வீதிகளில் சுவாமிகள் திருவீதி உலா வந்தனர். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர்.
covai கொடிசியா அரங்கில் ஆயிரத்தி எட்டு விளக்கு பூஜை வழிபாடு விமர்சையாக நடைபெற்றது. பேரூர் ஆதீனம் மருதாச்சல அடிகளார் தலைமையேற்றார். விளக்கு பூஜைக்கு முன்னதாக கணபதி ஹோமம் மற்றும் கோபூஜை நடத்தப்பட்டன. விளக்கு பூஜையில் பங்கேற்ற பெண்களுக்கு பதினாறு வகை மங்கள பொருட்கள் அடங்கிய தாம்பூலம் வழங்கப்பட்டது.
மகாலட்சுமி நமஹ. தூபதீபம் தரிசயாமி.
ஓம் பிரம்ம பத்தினி போற்றி, ஓதும் மறையே போற்றி, ஓம் ஓங்கார பொருளே போற்றி, ஓம் குருவடி வானாய் போற்றி, எல்லாம் காப்பாய் போற்றி, ஓம் காலை வாகனத்தையே போற்றி.
அதைத் தொடர்ந்து பல்வேறு துறைகளில் சேவை புரிந்த ஐம்பத்தி ஓரு பெண்களுக்கு மகா சக்தி எனும் விருது வழங்கும் விழா நடைபெற்றது. ஏற்பாடுகளை கேலக்சி அமைப்பினர் செய்தனர். காஞ்சி ஸ்ரீ மகா பெரியவரின் நூற்றி முப்பத்தி இரண்டாவது ஜெயந்தி வைபவத்தை முன்னிட்டு மதுரை அனுஷத்தின் அனுகிரகம் அமைப்பு சார்பில் மூன்று நாள் சிறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக மதுரை எஸ் எஸ் காலனி பிராமண கல்யாண மண்டபத்தில் ஸ்ரீ மகா பெரியவர் விக்கிரகம் மற்றும் வெள்ளி பாதுகைக்கு அபிஷேக ஆராதனைகள், மகன்யாசம், ஹோமம் மற்றும் சிறப்பு தீபாராதனைகள் நடைபெற்றன.
விழாவில் சமூகம், இசை, ஆன்மீக பணிகளில் சிறந்து விளங்கிய தமிழ்நாடு பிராமண சமாஜம் மாநில தலைவர் ஹரிஹர முத்து ஐயர், உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் ராமகிருஷ்ணன், பாகவதர் ஆய்க்குடி குமார், கர்நாடக இசை கலைஞர் ரங்கநாயகி சச்சிதானந்தம், வயலின் வித்வான் நெல்லை ரவீந்திரன், இசை ஆசிரியை பிச்சம்மாள் ஆகியோருக்கு முன்னாள் அமைச்சரும் சட்டசபை எதிர்க்கட்சி துணைத் தலைவருமான உதயகுமார் விருதுகளை வழங்கினார். தொடர்ந்து ஸ்ரீ ஆய்க்குடி குமார் குழுவினரின் நாம சங்கீர்த்தனம் நிகழ்ச்சி நடந்தது. ஏற்பாடுகளை அனுஷத்தின் அனுகிரகம் நிறுவனர் நெல்லை பாலு செய்திருந்தார்.
அது மாதிரி நெல்லைப்பால் வந்து இந்த விருதாளர்களை கௌரவிப்பதற்கு தமுக்கம் மைதானத்திலே நடத்தணும்னு அவருக்கு ஆசை இருக்கு. ஆனா இப்போதைக்கு அவரால் முடிஞ்சது வந்து இதுதான் அப்படின்றதுல ரொம்ப எளிமையான விழாவாக இருந்தாலும் இது ஒரு மகிழ்வு தரக்கூடிய விழா. இங்கே உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் என் அருமை அண்ணா ராமகிருஷ்ணன் அவர் சொன்னது போல ஒரு லட்சம் பேர்ல உட்கார்ந்து ஒவ்வொருவரும் ஒருவருக்கு சமம். ஆனால் இங்கே ஒவ்வொருவரும் ஒரு லட்சம் பேருக்கு சமம் என்கிற அடிப்படையில தான் இங்கே சிறப்பு விருந்தினர்களாக கௌரவிப்பதற்கு நீங்கள் எல்லாம் வருகை தந்திருக்கிறீர்கள்.
விஸ்வசம்புவம் விஸ்வநாராயணம் தேவமக்ஷரம் பரமம் பதம் விஸ்வ கருணோபாமகவர்ஹணஸ்தஸ்மாத் பாபாத் பிரமுच्यते ततो भूमिस्तमागं प्रोदयत्वप्रवदन्ति धीराः. आक्रान्तमुद्रप्रथमे विधर्मं जनयन् प्रजा भुवनस्य पवित्रे अधिमानो अव्ये बृहत्सोमो।
ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர. சத்குரு மகாராஜ் பெரியவா சரணம்.
சென்னை திருவொற்றியூர் ஸ்ரீ காமகோடி சங்கர மடத்தில் ஸ்ரீ சங்கர பக்தஜன சபா சார்பில் ஸ்ரீ மகா பெரியவர் சுவாமிகளின் நூற்றி முப்பத்தி இரண்டாவது ஜெயந்தி விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழாவையொட்டி காலையில் ஆவாந்தி ஹோமம், மாலையில் சங்கராச்சாரியார் திருவுருவப்படம் பூக்களால் அலங்கரிக்கப்பட்டு வீதி உலா நடைபெற்றது. மங்கள வாத்தியங்கள் முழங்க சங்கர மடத்தில் இருந்து திருவொற்றியூர் தியாகராஜ சுவாமி வடிவுடையம்மன் கோவில் வரை வீதி உலா நடைபெற்றது. ஸ்ரீ சங்கர பக்தஜன சபா நிர்வாகிகள் மற்றும் திரளான பக்தர்கள் பங்கேற்றனர். பிரசாதம் வழங்கப்பட்டது.
ஹர ஹர சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஜெய ஜெய சங்கர.